எல்லா சொந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோவை மேஸ்திரி. ஆர்ச்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் லேபர் கிளியராக சொல்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் கிளியராக வீடியோ பாருங்கள். எப்படி ஆரம்பிக்கிறது கிளியராக போட்டிருக்கேன். வெறும் 25,000 ஆச்சு. வாங்க வீடியோ பார்ப்போம். இந்த ஆர்ச் வேலை பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டைலு. ஆனால் இப்போ வந்து இதான் நல்லா விரும்புகிறாங்க. ஏன்னா வேலை தெளிவாக இருக்குது. இப்போ இதை நிறைய பேர் கல் கட்டுறதுக்கு சங்கடப்பட்டு இப்போ வந்து இன்டீரியரில் பண்ணுறாங்க. இன்டீரியர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க.
மார்க் பண்ணேன்னா இங்கேயே கட்டிங் போட்டுட்டு அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுக்கலாம்.
ஆனால் இதில் அந்த இன்டீரியர் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அதை விட இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ஆனால் லைஃபுங்க, அது சுற்றி ரெண்டு தட்டு தட்டுனா உடஞ்சிரும். இது வந்து கல் கட்டுனால எத்தனை வருஷம்னு கேரண்டி கொடுக்கலாம், அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கையோட வந்து எலக்ட்ரிக்கோட கையோட போட்டுருங்க. அப்புறம் காடி எடுத்து பைப் பண்ணால் ரொம்ப சிரமம். நம்ம அதே மாதிரி தான் இந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா கையோட கம்பி போட்டு காங்கிரீட் போட்டு அதுக்குள்ளேயே வந்து கையோட ஸ்பாட்லைட் கண்ட்ரோல் எத்தனை கண்ட்ரோலோ அதை பக்காவாக கொடுத்துட்டோம். இதுக்கு வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 நாள் செஞ்சுருக்கோம். 3 நாள் கணக்கு பார்த்து எனக்கு சம்பளம் போட்டு எல்லாம் கணக்கு பண்ணி தான் 12,000 13,000 ரூபா லேபர் வந்திருக்கு. 12 ரூபா வந்து மெட்டீரியலாக இருக்குது. அவ்வளோதான். 25,000 ரூபாய்க்கு இந்த வேலையை முடிச்சிருக்கோம். அதாவது கட்டடம் போட்டு காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் இதுலேருந்து பூச்சி எல்லாம் கணக்கு பண்ணி இன்னும் ஒரு 10 ரூபா பக்கம் சேரும். ஆனால் வந்து லைஃபு இந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்தவருக்கு லைக் ஷேர் கொடுங்க.